அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்கள் கேட்பதையெல்லாம் கொடுப்பவன் பிரபஞ்ச சக்தி. நீங்கள் எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாராக காத்து கொண்டிருக்கின்ற ஒரு சக்தி தான் பிரபஞ்ச சக்தி, the universal power. பிரபஞ்ச சக்தி என்ன என்ன நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். இந்த உலகை படைத்து உருவாக்கி அதிலே லட்சக்கணக்கான உயிர்களை உருவாக்கி பஞ்சபூதங்களை உருவாக்கி அதையெல்லாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் சக்தி, ஒரு மாபெரும் ஆற்றல், அதுதான் பிரபஞ்ச சக்தி. அது இல்லாத இடமே கிடையாது. நீக்கமர நிறைந்திருக்கின்ற பரிபூரண ஆனந்தமயமான ஒரு நிலை அது, ஒரு அலை, பிரிக்குவன்சி. அதை கண்ணால பார்க்க முடியுமா? முடியாது. அது ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு அலைவரிசையாக உலகம் முழுவதும் பறந்து விரிந்து கிடக்கிறது. அதையே தான் நம்முடைய முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இறைவன் இல்லாத இடமே கிடையாது, அவன் இங்கதான் இருக்கிறான், கோயில்ல தான் இருக்கிறான், வேற எங்கேயும் அவன் கிடையாது ஆனா நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ளாத தெரிந்து கொள்ளாத விஷயங்கள் நிறைய இருக்குதுன்னு அர்த்தம். கோயில்ல மட்டும் இல்லை இறைவன், உன் உடம்புலயும் இருக்கிறான். ஊன் உடம்பே ஆலயம், உள்ளமே பெருங்கோவில், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெல்லம் தெளிந்தாருக்கு ஜீவனே சிவலிங்கம். சித்தர் எவ்வளவு நாலு வரியில உங்களுக்கு ஒரு முழு ஆன்மீகத்தை, ஒரு மெஞ்ஞானத்தை தெரிவிச்சுட்டான். ஒன்லி ஃபோர் லைன்ஸ் போதும். இதை நீங்க உள்ள பிரிச்சு ஆராய்ஞ்சீங்கன்னாவே முழுமையான மெஞ்ஞானியாக நீங்க மாறிடுவீங்க. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கோயில்ல தான் இருக்கிறான் இறைவன், ஆலயத்துல தான் இருக்கிறான் ஆண்டவன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு போய் வணங்கிட்டு வரீங்க. ஆனா உங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த இறைவனை நீங்கள் உணர்ந்து கொள்வதே இல்லை. உண்மைதானே? உங்களுக்குள்ள இருக்கிற இறைவனை, கடவுளை, ஆண்டவனை, தெய்வத்தை, பரம்பொருளை, பரமசிவனை, பரமபிதாவை நீ தெரிஞ்சுக்கினா ஏன் வெளியே போய் தேட போற? அந்த பரமசிவன், அந்த ஆண்டவன், நீ யார ஆண்டவன் வணங்குற, யார கடவுள்னு வணங்கின்னு இருக்கிற? அது சிவனா இருக்கலாம், பெருமாளா இருக்கலாம், முருகரா இருக்கலாம், விநாயகரா இருக்கலாம், கிருஷ்ணனா இருக்கலாம். யாரையோ நீங்க ஒருத்தர் கடவுள்னு வணங்குறீங்க இல்லையா? அந்த கடவுள் நீங்கள் கேட்பதையெல்லாம் தரக்கூடியவன். அது தெரியுமா? நீங்க எதை கேட்டாலும் அவன் தருவான். என்ன, நீ நல்லது கேட்டாலும் தருவான், கெட்டது கேட்டாலும் தருவான். அதுதான் எப்பா நீ கெட்டதையே கேட்கிற, அதனால நான் உனக்கு கெட்டது கொடுக்க மாட்டேன் சொல்லவே மாட்டான் இறைவன். நீ தானப்பா விருப்பப்பட்டு கேட்ட, உன் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்க வேண்டியது தானே என்னுடைய கடமை. அதனால நீ எதை கேட்டியோ அதை நான் தருவேன்னு சொல்லிடுவோம். அப்போ நாம தான் என்ன முடிவு பண்ணணும்? நல்லதை கேட்கணுமா கெட்டதை கேட்கணுமா? கேட்டதை கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா பாண்டாங்கல்ல. உண்மை, உண்மையை உணர்ந்து பாடியதுதான் அந்த பாட்டு. நீ எதை கேளு நான் கொடுக்குறேன், கொடுக்க மாட்டேனே சொல்ல மாட்டேன். அப்போ நாம் எதை கேட்க வேண்டும் என்ற ஒரு அறிவு நமக்கு தந்திருக்கிறான் இறைவன் இல்லையா? அறிவு இருக்குதாடா உனக்கு? கேட்கிறோம் இல்லையா? அறிவு இருக்குது, ஆனா அந்த அறிவு வேலை செய்ய மாட்டேங்குது. அங்கதான் பிரச்சனையே. என்ன குருஜி நீங்க தான் சொன்னீங்களே கேட்டதெல்லாம் கொடுப்பான்னு, போய் பெருமாள் கிட்ட நின்னுன்னு, பா பெருமாளே எனக்கு இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள ஒரு கோடி ரூபாய் கொடுப்பா, கொடுத்துருவானா? நீங்க தானே சொன்னீங்க கேட்டா கொடுப்பான்னு. ஆனா நம்ம எந்த முறையில் கேட்க வேண்டும் என்பது அங்க தெரிஞ்சிருக்கணும். இந்த டெக்னிக்க, இந்த சூட்சுமம் தெரியாதனால்தான் நான் இறைவன் கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணேன், இறைவன் கிட்ட போய் வேண்டினேன், இறைவன் கிட்ட கண்ணீர் விட்டு கதறி அழுத. அவன் செவட, அவன் குருட, அவன் ஊமை, அவன் எதையுமே கேட்கல. எனக்கு தரேன்னு சொல்லல, தரமாட்டேன்னு சொல்லல. யாருக்கிட்ட போய் சண்டை போடுறான்? இறைவன் கிட்ட போய் சண்டை போடுறான்.
நீ ஒரு கோடி ரூபாய் கேட்டா அவன் குத்துட்டான்னா ஊர்ல இருக்கிறவனா எங்க போய் நிற்பான்? அங்கதானே நிற்பான். அவனே குபேரங்கிட்ட கடன்காரனாகிறான், அவன் எப்படி கொடுப்பான்? அப்ப நீங்க தானே சொன்னீங்க கேட்டதையெல்லாம் கொடுப்பான் அனு, கொடுப்பான். ஆனா முதல்ல நீ எதை கேட்க வேண்டும் என்பதுல ஒரு தெளிவு வரணும். அந்த தெளிவு இல்லாமல் போய் கேட்பதால் தான் எந்த இறைவனும் உங்களுக்கு செவி சாய்ப்பதில்லை. அப்ப என்ன தெளிவு வரணுங்க? இறைவா, நான் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னு எண்ணி இருக்கிறேன், அதற்குண்டான நான் முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறேன், அதற்காக நான் முயற்சிகள் எடுத்து வர, அந்த முயற்சி வெற்றி பெறுவதற்குண்டான சூழ்நிலையும் வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பா அப்படின்னு நீ கேட்டன்னா அந்த ஒரு கோடி சம்பாதிப்பதற்குண்டான சூழ்நிலையை, சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை அவன் ஏற்படுத்தி தருவான். நீ முயற்சியே செய்யாத சோம்பேறித்தனமா நீ உக்காந்துங்கன்னு எனக்கு ஒரு கோடி ரூபாய் கொட்டுப்பா மேல இருந்து அண்ணா, இது என்ன சொர்ணம் கீழே வேற மாதிரி கீழே கொட்டுமா வானத்தை பிரிச்சுக்கின்னு? முடியாது. அப்ப நாம் வார்த்தைகளை மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நான் ஒரு பிரார்த்தனை வைக்கிறேன், நான் ஒரு வேண்டுதலை வைக்கிறேன், நான் கண்ணீர் விட்டு கதறி அழுறேன், செய். ஆனா அதை நீங்க கேட்கக்கூடிய சூழ்நிலை, அது எப்படி அந்த அப்ரோச் எப்படி அது பாசிட்டிவ் வார்த்தையாக இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்து கொண்டு எந்த முறையில் இறைவனிடம் நாம் கேட்டால் அது நூறு சதவிகிதம் நமக்கு நிறைவேறும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளாத வரை அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எதையும் செய்ய தயாராக இருக்காது. அந்த பிரபஞ்சத்துக்கு போய் அது காதுல விழணும் இல்லையா? இறைவனுடைய காதுல நீங்க கேட்கிற கோரிக்கைகள், விண்ணப்பங்கள், பிரார்த்தனைகள் எல்லாம் போய் அங்க விழணும் இல்லையா? அப்ப விழணும்னா அந்த இறை சக்தியானது, பிரபஞ்ச சக்தியானது ஒரு வைப்ரேஷனாக கண்ணுக்கு தெரியாத ஒரு அலைவரிசையாக இருந்து வருகிறது. அந்த அலைவரிசையோட நீ போய் சேரணும்னா முதல்ல உன்னுடைய மன அலைவரிசையை அந்த அலைவரிசைக்கு ஏற்றார் போல நீ சரியாக டியூன் அப் செய்து கொண்டால்தான் அந்த உன்னுடைய வேண்டுதல்கள், உன்னுடைய கோரிக்கைகள், உன்னுடைய பிரார்த்தனைகள் அந்த பிரிக்வன்சியோடு போய் சேரும். அதை தான் பிரபஞ்சம் காது கொடுத்து கேட்கும்.
அப்ப அந்த பிரபஞ்சமானது, கடவுளானது, இறைவனானவன் நீ எதை கேட்டாயோ, எது அவனுடைய காதில் போய் சேர்ந்ததோ அதை நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை, சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை, அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு கொண்டு வந்து தருவான். பணமா நீ கேட்டா பணமா கொடுக்க மாட்டான். ஆனா அந்த பணம் வருவதற்குண்டான வழிமுறைகளை அவன் ஏற்படுத்தி தருவான். உழைப்பில்லாமல், முயற்சி இல்லாமல் உன்னால் எதையும் எளிமையாக இலவசமாக இறைவனிடமிருந்து பெற்றுவிட முடியாது. அப்ப என்னுடைய மன அலைவரிசையை நான் எப்படி குருஜி நான் மாற்றிக்கிறது, அந்த அலைவரிசைக்கு ஏற்ற மாதிரி நான் எப்படி அதை டியூன் அப் பண்றது அப்படி என்றால், உங்களுடைய மனதை அமைதியான நிலைக்கு நீங்கள் முதலில் கொண்டு வர வேண்டும். உங்க மனம் எப்போ அமைதியான நிலைக்கு ஜீரோ பாயிண்ட்டுக்கு வருதோ, அந்த வேவ்ஸ் ஆனது வேற எண்ணங்கள், சிந்தனைகள், கற்பனைகள் இல்லாத ஒரு நிலை வருகிறது பார். அந்த நிலையில் நீங்கள் வந்து நின்று அப்போது நீங்கள் சொல்லுகின்ற, கேட்கின்ற அந்த நீங்கள் கேட்பதையெல்லாம் அந்த நிலையில் நீங்கள் கேட்டால் அது நூறு சதவிகிதம் அது அந்த பிரபஞ்ச அலைவரிசையில், பிரிக்குவன்சியில் போய் நெட்வொர்க் என்பது சரியாக போய் அதனோடு சேர்ந்து விடுகிறது. நீ கடவுளை போய் கும்பிட்டாலும் இந்த முறை வேணும், நீ எந்த கோயிலுக்கு போய் கும்பிட்டாலும் இந்த முறை வேணும், எந்த இறைவனை கும்பிட்டாலும் இந்த நிலை உனக்கு வேணும். உன்னுடைய நிலையை நீ சரி செய்து கொள்ளாமல் கண்டதும் உன் மனசுல ஓட விட்டுக்கின்னு, கண்டதும் உன் மனசுல நினைச்சுக்கின்னு, எதையோ போட்டு குழப்பிக்கின்னு நீ கலங்கிய நிலையில் போய் நீ அதை பிரபஞ்சத்திடம் இல்லை, இறைவனிடம் இல்லை, ஆண்டவனிடம் இல்லை, யாருக்கிட்ட போய் நீ எதை கேட்டாலும் அங்கே போய் சேராது, அது நிறைவேறாது. அப்போ நீ நல்லதை கேட்டாலும் கொடுக்கும் பிரபஞ்சம், இறைவன். நீ கெட்டதில் கேட்டாலும் கொடுப்பான். அவன் ஒரு செவுரு மாதிரி, நீ அடிக்கிற பந்து மறுபடியும் உன்னிடமே வந்து சேரும். இந்த பூமாராங்கன்னு ஒரு கருவி இருக்கும் அந்த காலத்துல. எதிராளி அவன் அடிக்கணும்னா அதை சுழட்டி விட்டான்னா போய் அவன் தலையை எடுத்துட்டு மறுபடியும் அவன் கையிலேயே வந்து அந்த பூமாராங் கருவி வந்துவிடும். அது போல நீ நல்லதை கேட்டால் உன்னிடம் நல்லதே வந்து சேரும், நீ கெட்டது கேட்டால் கெட்டதே வந்து சேரும். ஆனால் நீ கேட்கின்ற முறை ஒன்று இருக்கிறது. அந்த முறையினுடைய சூட்சுமமும் அந்த டெக்னிக்கும் அந்த பார்முலாவும் நீ தெரிஞ்சுக்கணும்னா நீ எதை கேட்டால், நல்லதை கேட்டால் எல்லாம் நல்லதே நடக்கும். இதை தான் முன்னோர்கள் காலங்காலமா சொல்லிட்டு வந்தாங்க. நீ கேட்டதை கொடுப்பான் அவன்.
சொல்லிட்டு வந்தாங்க. நீங்க நல்லது கேட்க போறீங்களா, கெட்டது கேட்க போறீங்களா, நீங்க தான் முடிவு பண்ணணும். அது எது கேட்டாலும் எந்த நிலையில் நீங்கள் இருந்து கேட்டால் அது சக்சஸ் ஆகும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவே அந்த கேட்கின்ற முறை மூணாவது எப்படி இருக்கணும்னா அது பாசிட்டிவாக இருக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களாக, நேர்மறை கோரிக்கைகளாக நடக்கக்கூடியதாக இருக்கணும், வெற்றி தரக்கூடியதா இருக்கணும். இந்த மூன்று நிலை தெரிஞ்சுக்கணும் நீங்க. முதல்ல பிரபஞ்சத்தினுடைய நிலை என்ன, இறைவன் எந்த நிலையில், கடவுள் எந்த நிலையில் அவன் கண்ணுக்கு தெரியாத அலைவரிசையில் அவன் சுழன்று கொண்டிருக்கிறான், ஏங்கி கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அந்த பிரிக்குவன்சிக்கு, அந்த நிலைக்கு ஏற்றவாறு உங்களுடைய மன பிரிக்குவன்சியை நீங்கள் கொண்டு வர வேண்டும். மூன்றாவது, நல்லதையே கேட்க வேண்டும். நாலாவது, நல்ல வார்த்தைகளை கொண்டு கேட்க வேண்டும். அந்த கேட்கின்ற கோரிக்கைகள் உங்களால் உங்கள் முயற்சியோடு தான் அது வெற்றி பெற வேண்டும். நீங்க ரெண்டும் சேரணும். நீங்க முயற்சி அஞ்சு பர்சன்ட்னா தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் அவன் உங்களுக்கு ஒத்துழைக்கிறான். உங்கள் ஆசைகளை, நீங்கள் கேட்பவர்களை அவன் நிறைவேற்றி தருகிறான் என்பதை புரிந்து கொண்டாலே இறைவனிடம் எதை கேட்க வேண்டும், எதனால் வெற்றி பெறலாம் என்பது உங்களுக்கு தெரியும். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.